ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான புடலங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை 2 தடவை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே 6 பல் பூண்டு, தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை மூடி போட்டு 3 விசிலுக்கு வேக வச்சிடலாம். 3 விசில் வந்ததும் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கடலைப்பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு, கூடவே 1/2 டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா புடலங்காய் சேர்த்துக்கலாம். நான் 250 கிராம் புடலங்காயை தோல் சீவிட்டு பாதியாக கட் பண்ணி உள்ளே இருக்கிற விதைகளெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி சைஸ்க்கு கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தேவையான அளவுக்கு உப்பு, கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. புடலங்காய் நீர் சத்துள்ள காயினால் இது வெந்து வரும்போதே இதிலிருந்து தண்ணி விட்டு வரும். அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை மூடி போட்டு அடுப்பை நல்லா மிதமான தீயில் வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். இது வேகிற டைமில் நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, 4 பச்சை மிளகா, நீங்கள் காரத்துக்கேற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது 5 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். புடலங்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை மூடி போட்டு அடுப்பை நல்லா மிதமான தீயில வச்சுட்டு 3 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். 3 நிமிஷம் ஆனதும் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பரான சுவையான pudalangai kootu ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.